Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். ரோஹிணி கொடுத்த பரிசால விஜயா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு திருடி திருடின்னு எல்லாரும் சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் அலைஞ்சா நல்லா இருக்கும் நீங்களாம் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. விஜயா ரோஹிணி கொடுத்த செயினை எடுத்து கழுத்துல போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு அழகு பாக்குறாங்க. அட நல்லாதான் இருக்குல்ல, சரி இதை இப்படியே போய் பார்வதிட்ட காமிச்சிட்டு வருவோம் அப்படின்னு விஜயா பார்வதி வீட்டுக்கு போறாங்க. பார்வதி அப்பன்னு பார்த்து ஏதோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. விஜயா, என்ன நீ இப்ப வந்திருக்கிற? இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் கூட இல்லையே. ஆமா பார்வதி, உன்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன், அதனாலதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். இங்க பாத்தியா, என் கழுத்துல புதுசா டாலர் செயின் சூப்பரா இருக்குல்ல, கல்லெல்லாம் பாரு டைமண்ட் மாதிரி மின்னுது, எனக்கே செஞ்ச மாதிரி இருக்கு பாத்தியா, நல்லா இருக்குல்ல அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. ஆஹ் ஆமா ஆமா நல்லாதான் இருக்கு, ஏது புதுசா வாங்குனியா அப்படின்னு பார்வதி கேக்குறாங்க. யாரு வாங்கி கொடுத்தா? அண்ணாமலை அண்ணனா? உடனே விஜயா, அவர் வாங்கி கொடுத்துற போறாருக்கும், இது ரோஹிணி வாங்கி கொடுத்தா. என்ன விஜயா, உடனே ரோஹிணியா மன்னிச்சு ஏத்துக்கிட்டியா உன் மருமகளா? இல்ல இல்ல பார்வதி, அதெல்லாம் ஒண்ணு கிடையாது, இதெல்லாம் கொடுத்து என்னை ஏமாத்திர முடியுமா? அவ ஆயிரம் பொய் சொன்னா அதுக்கு இது ஒரு பொருள், இத கொடுத்தா நான் சமாதானம் ஆயிடுமா அப்படின்னு விஜயா பேசுறாங்க. சரி விஜயா, பக்கத்து வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு கூப்பிட்டு இருந்தாங்க, நான் கிளம்பணும், நீ என் கூட வாயேன், உன்னையும் எல்லாருக்கும் தெரியும் தானே அப்படின்னு பார்வதி கூப்பிடுறாங்க. இல்ல பார்வதி, நான் வரல. ஆமா நீ இங்கதான் பரதநாட்டிய கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்க, நீயும் வந்தீன்னா நிறைய பேரை உனக்கு அறிமுகமாகும், நிறைய பிள்ளைங்க வந்து உன் டான்ஸ் கிளாஸ்க்கு சேருவாங்கல்ல, வா விஜயா, அதுவும் புது நகையெல்லாம் போட்டிருக்க, இத காமிச்சு பெருமை பீத்த வேண்டாமா அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. விஜயாவும் அதை நம்பிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. ஃபங்க்ஷன் நல்ல கூட்டமா இருக்கு, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுல ஒரு அம்மா முறைச்சு முறைச்சு விஜயாவை பாக்குறாங்க. விஜயா உடனே பார்வதியை கூப்பிட்டு, ஏ பார்வதி இங்க பாரேன், இந்த சங்கிலி என்ன அவ்வளவு அழகாவா இருக்கு, அந்த அம்மா என்னைய முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் இந்த சங்கிலி போட்டதுனால்தான் அப்படின்னு விஜயா பெருமை பீத்துறாங்க. அந்த அம்மா நேரா வந்து, இந்த செயின் எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. விஜயாவுக்கு பெருமை தாங்கல. பார்வதி பாத்தியா, இந்த சங்கிலிய பத்தி விசாரிக்க வந்துட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு, இதுவா, இது என் மருமக வாங்கிட்டு வந்தா. எப்ப வாங்குனீங்க அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. நேத்து தான் வாங்கிட்டு வந்தா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு பார்வதிட்ட காமிக்கலான்னு நான் போட்டுட்டு வந்தேன், அப்படியே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. உடனே அந்த அம்மா, நீங்க எங்கேயும் போயிடாதீங்க, இங்கே இருங்க, ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி போலீஸா வர வச்சிடறாங்க. போலீஸ் வந்த உடனே நேரா கூட்டிட்டு வந்து, இந்த அம்மா தான் அப்படின்னு கையை நீட்டி காமிக்கிறாங்க. விஜயாக்கும் பார்வதிக்கும் ஒண்ணுமே புரியல. விஜயா உடனே, என்னங்க என்ன விஷயம்? என்னம்மா திருட்டு நகையெல்லாம் எடுத்து போட்டுட்டு வரியா? இந்த அம்மாவோட நகைய நீ திருடி கழுத்துல போட்டுக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டியா அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிற எல்லாருமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. விஜயா உடனே, இல்ல இல்ல நான் ஒண்ணும் திருடலாம் இல்ல, இது என் மருமக வாங்கியாந்து கொடுத்த நகை. என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? இந்த அம்மா இது சிங்கப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்த நகையாம். சிங்கப்பூர்ல வாங்கினதுக்கான பில் எல்லாம் இருக்குது, இது அங்க செஞ்சதுக்கான அடையாளமும் அந்த சங்கிலியில இருக்கும்னு சொல்றாங்க. சங்கிலியை கழட்டு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. விஜயாவும் வேற வழியே இல்லாம கலட்டி கொடுக்கறாங்க. அந்த அம்மா, ஆமா சார் இது என்னோட செயின் தான், கரெக்ட், இங்க பாருங்க இந்த சிம்பிள் இருக்கு அப்படின்னு அடையாளம் வேற காமிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த நகையை நான் போட்டிருந்ததுக்கான போட்டோ கூட என்கிட்ட இருக்குன்னு போட்டோவையும் சாட்சியா காட்டுறாங்க. விஜயாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போறாங்க. ஸ்டேஷன்ல விஜயா இருக்கிறது தெரிஞ்ச உடனே வீட்டுல இருக்க எல்லாரும் வந்துடுறாங்க. ரோஹிணி வராங்க. ரோஹிணி வந்த உடனே விஜயா ஓங்கி ஒரு அறை, நீ எங்க இருந்துடி நகையை திருடுன? பொய் சொல்லி என் மகனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம நகையை திருடிட்டு வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்து அந்த நகைய நான் போட்டிருந்ததுனால நான் தான் திருடின்னு எல்லார் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. சார் இந்த நகையை கொடுத்ததே இவதான் சார், இவளை புடிச்சு ஜெயில போடுங்க அப்படின்னு விஜயா ரோஹிணிய காமிக்கிறாங்க. ரோஹிணி உடனே, ஆன்ட்டி என்ன ஆன்ட்டி இப்படிலாம் சொல்றீங்க, நானும் ஒரு இடத்துல இருந்துதான் சார் வாங்கினேன் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. போலீஸ் உடனே, நீ எங்க இருந்துமா வாங்கின, உனக்கு வித்த ஆள் யாரு அப்படின்னு கேக்கும்போது ரோஹிணி சொல்றதுக்கு தயங்கி தயங்கி நிக்கிறாங்க. வேற வழியே இல்ல, சிட்டிய மாட்டி விட்டாதான் நம்மளால தப்பிக்க முடியும், மொத்த குடும்பத்திலையும் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ரோஹிணி அசிங்கப்பட்டு, நான் சிட்டி கிட்ட தான் சார் வாங்கினேன், ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வாங்கினேன், இது அவனோட நகை தான் சொன்னான், ஏதோ பண தேவை இருக்கு அதனால விக்கிறேன்னு சொன்னான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிடுறாங்க. முத்து உடனே, ஓ பார்லரம்மா, சிட்டியவெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, இவ்வளவு தூரம் குடுக்கல் வாங்கல் உங்ககிட்ட இருக்குதா, அப்ப சரி அப்ப சரி அப்படின்னு முத்துவும் யோசிக்க ஆரம்பிக்கிறார். சிட்டியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு வராங்க. சிட்டி வந்த உடனேயே சிட்டி கிட்ட இருந்து தான் சார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும் போது சிட்டி சொல்றான், என்ன மேடம் யார் நீங்க, என்கிட்ட இருந்து எப்ப நகை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி சிட்டி கேக்குறான். இல்ல சார், இந்த அம்மா தான் கழுத்துல செயின் போட்டுட்டு வந்து இந்த செயினை வாங்கிக்கோங்க, எனக்கு ஒரு லட்சம் கொடுத்தா போதும்னு சொல்லி கேட்டாங்க. பார்க்கும் போதே எனக்கு நல்லா தெரிஞ்சு திருட்டு நகைன்னு, அதனாலதான் சார் நான் வாங்க மாட்டேன்னு அனுப்பிட்டேன், இந்த பாருங்க கழுத்துல நகை போட்டிருக்காங்க அப்படின்னு அவன் ஒரு போட்டோ காமிக்கிறான். கடைசி ரோஹிணி தான் திருடின்ற மாதிரி எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு ரோஹிணி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. விஜயா வந்து, ஏய் பொய் சொன்ன, ஏமாத்துன, இப்போ திருடவும் ஆரம்பிச்சுட்ட, நீ திருடுனா அது உன்னோட போகட்டும், எனக்கு எதுக்குடி நகையை கொடுத்து என்ன திருடி மாதிரி அசிங்கப்படுத்தின அப்படின்னு விஜயா வேற ரோஹிணியை பிடிச்சி திட்டுறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.